அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT/BRTE 2024 தமிழ் தகுதித் தேர்வு அலகு 5ல் வினா விடை பொருள்கோள் பற்றி நம்ம பார்க்கலாம். தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியா வினா. உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, மாணவர்கள் ஆசிரியரிடம் கேட்பது அறியா வினா தான். பிறருக்கு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா. சரிங்களா? மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை ஏவல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுவது உருவது கூறல். உடன்பட்டு கூறும் விடை நேர்விடை. வினாவிற்கு வினாவை திரும்ப கேட்பது வினா எதிர் வினாதல் விடை. மறுத்து கூறும் விடை மறைவிடை. ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு பாடத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது என்ன விடை? அதுக்கு இன்னொரு கேள்வி நம்ம கேட்க வினா எதிர் வினாதல் விடை. ஆசிரியர் மாணவனிடம் இப்பாடலின் பொருள் யாது? இது கேட்பது பார்த்தோம்னா அறிவினா தான். மாணவர்கள் ஆசிரியரிடம் கேட்பது அறியா வினா, ஆசிரியர் மாணவர்களிடம் கேட்பது அறிவினா தான். அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சு தான் அதை மாணவர்கள்ட்ட கேட்பாங்க. மாணவன் ஆசிரியரிடம் இப்பாடலின் பொருள் யாது என வினவுவது அறியா வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா? விடை பார்த்தோம்னா ஐய வினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது ஐய வினா. நம்மளுக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும், இந்த இதுவான குழப்பம் இருக்கும்போது அதுக்கு பேர் தான் ஐய வினா. வினா எத்தனை வகைப்படும்? வினா 6 வகைப்படும். விடை 8 வகைப்படும். பொருள்கோள் 8 வகைப்படும். என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுவது பார்த்தோம்னா கொடை வினா. சரிங்களா? இதே எடுத்துக்காட்டு தான் கேட்பாங்க நம்மளுக்கு. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்வது என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஏவல் வினா. அதுதான் ஏவல் வினா. விடை எத்தனை வகைப்படும்? 8. வெளிப்படை விடைகளில் பொருந்தாததை கண்டறிக. இதில் பார்த்தோம்னா வெளிப்படை விடைகள் இருக்குது.
வெளிப்படை விடைகள் வந்து பொருந்தாததுன்னு பார்த்தோம்னா இந்த ஏவல் விடை தான். சுட்டு மறை நேர், இதுதான் வந்து வெளிப்படை விடை. சுட்டு மறை நேர், இதில் பொருந்தாதது வந்து ஏவல் விடை. நேரடி விடைகளாக இருக்கும் வெளிப்படை விடைகள் எத்தனை? 3. அதான் நம்ம இப்போ சொன்னோம்ல, சுட்டு மறை நேர். அதேபோல் நேரடி விடை நம்ம வந்து சொல்லியாச்சு, வெளிப்படை விடையை. இப்போ குறிப்பு விடைகளாக இருக்கும் குறிப்பு விடைகள் எத்தனை? மீதம் இருக்கக்கூடிய 5மே குறிப்பு விடைகள் தான். நேர் விடைகள், அதாவது வெளிப்படை விடைகள்ங்கிறது சுட்டு மறை நேர். கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது. வலப்பக்கத்தில் உள்ளது. இதில் வந்து எந்த விடை சரியாக இருக்கும் பாருங்கள். கடத்தெரு வந்து எங்குள்ளது வலப்பக்கம் ஒரு சுட்டி காட்டி நம்ம சொல்கிறதால அது வந்து சுட்டு விடைன்னு வரணும். ஏன்னா நம்ம இந்த பக்கம்னு சொல்கிறோம்ல, அது வந்து சுட்டு விடை. அடுத்து பாருங்கள், மணி கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுறது என்ன? மறைவிடை. நம்ம பொறுத்துக்க மாதிரி தான் உங்களுக்கு இது. அடுத்து பாருங்கள், மணி கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் விடை வந்து என்னது? நேர் விடை. நேராக நம்ம வந்து சொல்கிறது, நான் போகிறேன். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் என்னது? ஏவல் விடை. அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்ததும் பாருங்க, பொறுத்துக. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா. அந்த கேள்விக்கு இன்னொரு கேள்வி, வராமல் இருப்பேனா, வினா எதிர் வினாதல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்ற உற்றதை உரைப்பது. நல்லா பாரு, கால் வலிக்குதுன்னு சொன்னால் உற்றது உரைத்தல், வலிக்கும்னு சொன்னதான் உருவது கூறல். சரிங்களா? உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கு என்னது? இனமொழி விடை. குறிப்பு விடைகளில் பொருந்தாததை கண்டறிக. குறிப்புன்னா என்ன சொன்னோம், அந்த 5 இருக்குங்கல்ல, அதில் வந்து சுட்டு மறை நேர் வந்து வெளிப்படையில் வரும், நேரில். அதனால் அந்த இதில் நேர் கொடுத்துருக்கதால அது வராது. செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்று பெயர். பொருட்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது, நேராகவே அமையுமாறு பொருள் கொள்வது வந்து ஆற்று நீர் பொருள்கோள். ஒரு செய்யுளில் சொற்கள் முறையே பிறழாமல் நிரல் நிறையாக அமைந்து வருவது நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறை பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் எந்த வகை? முறை நிரல் நிறை பொருள்கோள். செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிறை பொருள்கோள் ஆகும். நிரல் நிறை பொருள்கோள் வந்து நம்ம 2 வகை சொன்னோங்கல்ல, அதுதான் இது முறை எதிர். ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கேற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள் ஆகும். இந்த பொருத்தி காட்டுக பாருங்க. சொல்லரும் சூழ்பசும் பாம்பின், அதுக்கு என்னது? ஆற்று நீர் பொருள்கோள். சரிங்களா? ஆற்று நீர் பொருள்கோள். அன்பும் அறனும் உடைத்தாயின், அது என்னது? முறை நிரல் நிறை பொருள்கோள். விலங்கொடு மக்கள் அனையர், எதிர் நிரல் நிறை பொருள்கோள். ஆழத்து மேல குவளை, இது வந்து என்னது? கொண்டு கூட்டு பொருள்கோள். பொருள்கோளோட வகைகள் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. மன்றல் அப்படின்னா திருமணம், அடிச்சுவடு அப்படின்னா காலடிக்குறி, அகராதினா அகரவரிசை சொல் பொருள் நூல், தூவல்னா மழை நீர்த்துளி, மருள்னா மயக்கம். அனைவருக்கும் மிக்க நன்றி.